ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து பாதி பேருக்கு வந்து வீடு வந்து எப்படி கட்டுறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் நான் சொல்லித்தரேன் எப்படி உங்களுக்கு வீடு கட்டணும்னு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே வந்து பேஸ்மெண்ட் அளவுக்கு வந்து நீங்கள் கட்டுவலை போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே ஒரு பெல்ட்டு போட்டுக்கணும். அதுக்கு மேலே பெல்ட் இப்படி போட்டுக்கிட்டிங்கன்னா இது உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அந்த குழியில் வந்து நீங்கள் மண்ணை கொட்டி நல்லா பாறை விட்டு தண்ணி ஃபுல்லாக விட்டு அலக்கிடணும். அலக்குனா தான் அந்த மண் அப்படியே போய் செட் ஆகும். இல்லைன்னா நீங்கள் தரை போடுறப்ப அப்புறம் பொத்திக்கிட்டு உள்ளே போகிற மாதிரி இருக்கும், ரொம்ப கஷ்டம். ஸோ இது போட்டிங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு இதை போட்டுட்டு பார்த்தீங்கன்னா இதேமாரி காலம் பாக்ஸு போட்டுருங்க ஃபஸ்ட்டு. இதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. காலம் பாக்ஸு போட்டுட்டு தான் நீங்கள் கட்டு வலை போடணும். எனக்கு தெரிஞ்சு இதுதான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். காலம் பாக்ஸு போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்தமாரி கோடு ஒன்று போட்டு விட்ருங்க. எல்லா காலம் பாக்ஸ்லேயும் கோடு போட்டு விட்ருங்க. அதிகமாக வெயில் உள்ள இடத்துல இதேமாரி சாக்கு வச்சு கட்டிடுங்க. சாக்கு வச்சு கட்டிட்டிங்கன்னா காயாது, தண்ணி நிற்கும். ஏன்னா சணல் சாக்கை வச்சு கட்டும்போது தண்ணி நிற்கும் எப்போதும். ஸோ பெஸ்ட்டு உங்களுக்கு இது. ஸோ இந்தமாரி நீங்கள் பண்ணிடுங்க. இதுக்கு அப்புறம் இதுக்கு மேலே நீங்கள் கட்டு வலை போட்டு உங்களை அதுக்கப்புறம் பெல்ட்டு மட்டும் நீங்கள் தூக்கலாம். ஸோ நான் வந்து இங்கே தான் வேலை பார்க்க போகிறேன். பட் நான் டெய்லி பார்க்குற எல்லா வேலையுமே உங்களுக்கு சொல்லித்தரேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒன்றரை போடணும். ஒன்றரை எதுக்கு போடுறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த தரை போட்டால் தான் உங்களுக்கு வந்து கல் தூக்கி எடுக்க, கலவை போடுறதுக்கு எல்லாத்துக்கும் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து ஒன்றரை போட போகிறாங்க அளவு வச்சு. ஸோ இந்த அரைக்கல் அங்கங்கே இருக்குன்னா ஏன்னா பேஸ்மெண்ட் அளவு இருக்கணும். அந்த சமமாக இருக்கிறதுக்கு தான் அலகல்லை வச்சு அளவு பார்க்குறாங்க. ஸோ பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கு நான் வந்து எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கட்டணும்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோ நான் சொல்கிறேன் உங்களுக்கு. டெய்லி வீடியோ வரும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். டெய்லி என்னென்ன வேலை நடக்குதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நம்ம ரூம் பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம ரூமு. அவ்வளோதான் கைஸ். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye bye.